Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி உதவியாளருக்கு ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் திரும்பவும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எங்கேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ வேக்கன்சி, எவ்வளோ சேலரி, எங்கேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க எல்லாமே வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அங்கன்வாடி உதவியாளர் தான் நேரடி பணி நியமனம்ட்டு கொடுத்துருக்காங்களா. இதற்கு வந்து சேலரி பார்த்தீங்கன்னா 4100லேருந்து 12,500 வரல இதில் சேலரி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்கன்வாடி உதவியாளர் போஸ்ட்டு தான் திரும்பவும் வந்து விட்டுருக்காங்க. சரிங்களா? ரொம்ப வந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி உதவியாளருக்கு 10th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், 10th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து தமிழை எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா 40 வயசு 20 வயசுலேருந்து 40 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. இதே வந்து நீங்கள் விதவைகளோ ஆதரவற்ற பெண்களோ எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 45 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு 43 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து எங்கே வந்து வேக்கண்ட் இருக்கோ அந்த கிராமத்துலேயே நீங்கள் வந்து வசிக்கணும், இல்லை வந்து பக்கத்து கிராமத்தில் பக்கத்து ஊராட்சியில் வந்து வசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் இருந்தால் வந்து சொல்லியிருக்காங்க. அரியலூர் மாவட்டம் நாகம்பந்தல் காலனி, ஓகேவா, ஆண்டிமடம் வட்டாரத்தில் நாகம்பந்தல் காலனியில் தான் வந்து இந்த இது வந்து விட்டுருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 8/12/2025ன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எதுவும் வந்து தரல. அதனால் நீங்களே வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ணி பேசிக்காக ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம், உங்களோட பேர், ஊர், அட்ரஸ்ஸு, எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அந்த மாதிரி, இல்லை பழைய அங்கன்வாடி இது ஏதாச்சும் இருந்தாலும் அதை எடுத்து நீங்கள் வந்து பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் ஓட்டர் ஐடி ஜெராக்ஸு, இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டட் போட்டு அதனோட ஜெராக்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. இதை வந்து யார் யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்க மட்டும் வந்து பண்ணுங்கள். அதுதான் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டாரத்தில் நாகம்பந்தல் காலனிலேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த போஸ்டிங்கு உங்களுக்கு இந்த மாற்றுத்திறனாளிகளுக்குன்ட்டு ஒதுக்கியிருக்காங்க. அதையுமே வந்து செக் பண்ணுங்கள். எலிஜிபிள் இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த சென்டருக்கே நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த சென்டரோட அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.